ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் என்டர்டெய்னர் ராஜா. சே, எச்சி வந்துக்கிட்டே இருக்குவா வாயிலேருந்து. சாரி, எச்சின்னு ஒன்று தான் ஞாபகம் வருது. நம்ம எச்சி ஹெச்ஐவி ஹெச்ஆ ஹெச்ஐவி ஹெச்சி ராஜா, தேசிய கட்சி செயலாளர் ஹெச் ராஜா அவர் வந்து நேற்று ஒரு டிவி சேனலில் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்போ சொல்கிறாரு, ஏதாவது ஒரு குரானில் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் மாடை அறுக்கிறதுக்கு சட்டம் இருக்கான்னு சொல்லுங்கள், குரானில் இருக்கான்னு சொல்லுங்கள், நான் வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன் வாபஸ் வாங்கிக்கிறேன் திரும்ப அந்த சட்டம் போட்டதே வந்து நாங்கள் மாடு வெட்டக்கூடாதுன்னு போட்ட சட்டத்தையும் நான் வந்து அரசில் அரசாங்கத்தில் பேசி நான் வந்து வாபஸ் வாங்குறேன் அப்படிங்கிறாரு. நீங்கள் வாபஸ் வாங்குங்க மிஸ்டர் ஹெச் ராஜா, சரிங்களா? அதாவது வந்து குரானில் வந்து இருக்குது வந்து மாடு ஆடு மாடு இதெல்லாம் வந்து இந்த ஜீவராசிலாம் வந்து மனுஷன் திங்கிறதுக்காக படைக்கப்பட்டது. மனுஷனை மனுஷன் திங்க முடியாது. அதனால ஆண்டவனால் படைக்கப்பட்ட உயிரினங்கள் தான் இந்த மாடு ஆடுலாம். புரியுதா எச் ராஜா? அதனால வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து இப்போ வந்து ஒரு நம்ம தமிழ் ஆர்வலர் ஒரு நம்ம இந்து சகோதரர் ஒருத்தர் வந்து ஒரு உங்கள்கிட்ட வந்து ஃபோனில் நேற்று உரையாடி இருக்காரு, உங்களுக்கு தெரியுதுங்களா? அந்த ஆடியோலாம் வாட்ஸ்அப்பில் பரவலாக பரவிக்கிட்டு இருக்கு, வந்திருக்கு. நான் அந்த ஆடியோ கூட அந்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? அதில் சொல்கிறீங்க பாபர் மசூதியை இடித்ததுக்கு அத்வானி தான் வந்து குற்றவாளி, இது வந்து நீங்கள் ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதுக்கு நீ என்ன சொல்கிற? என் கோயிலை இடித்து அவன் கட்டுவன் அவன் வந்து அப்படி இப்படின்ட்டு ஒரு தரக்குறைவாக பேசிக்கிட்டு இருக்க, சரியில்லை. என்ன நீ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறது சரியில்லாமல் பேசிக்கிட்டு இருக்க, சரியா? அவர் இன்னொன்று சொல்கிறாரு, அதே தமிழ்நாட்டில் நான் ஒரு தொகுதியில் போட்டிடுறேன், நீயும் ஒரு தொகுதியில் போட்டியிடு, யார் வரான்னு பார்க்கலாமான்னு. அப்போ நீ என்ன சொல்கிற? தேவையில்லாமல் பேசாதடா, நீ வந்து இடியட்டு. ஏண்டா பெரிய நீ என்ன அமெரிக்காவில் படித்த லார்டு லபக்காடா இங்கிலீஷ் பேசுகிற? ஆ, எவனமோ ஆன்டி கரப்ஷனுங்கிற, நம்ம தமிழ் தமிழில் இருக்கிறவன் வந்து ஜல்லிக்கட்டுக்கு போகிறான்னா தீவிரவாதிங்கிற, ஆ அப்புறம் ஏதா எதுவுமே கேட்கக்கூடாதா? அப்புறம் என்ன இதுக்கூட ஆட்சி நடத்துறீங்க? உங்களுக்கு தமிழ்நாட்டில் வர முடியலன்னு உங்களுக்கு வந்து ஆதங்கம் இருக்குது, சரி ரைட்டு, வர முடியாது. இந்த மாதிரிலாம் ஆட்சி பண்ணீங்கன்னா எங்கேருந்து வரது? ஒன்னெல்லாம் கல்லால் ஓட விட்டு அடிக்கணும், வாயிலையும் மூக்குலையும் ரத்தம் வர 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 எனக்கு அப்படியே வர ஆத்திரத்துக்கு ஒன்றை வந்து அப்படியே பொழக்கணும் போல இருக்குது நீ பேசுகிற பேச்சுக்கு, சரியா? அதனால் கொஞ்சம் பார்த்து பேசு தம்பி. என்ன நீ தேவையில்லாத வந்து அதாவது வந்து ஆடு மாடு மாடுலாம் வந்து வெட்டக்கூடாதுன்னு சொல்ல சட்டம் போட்டது குரானில் குரானுங்கிறிய, ஏன் முஸ்லீம் மட்டும்தான் திங்கிறாங்களா? முஸ்லீம் மட்டும்தான் ஆடு மாடு திங்கிறாங்களா? இந்து சகோதரர் திங்கலையா? கிறிஸ்டின்ல திங்கலையா? எல்லாருக்குமே தான்டா. இப்போ நீங்கள் பண்ண வேலை வந்து எல்லாருக்குமே தான்டா. அதனால வெட்டாமல் இருக்க போகிறதில்ல, வெட்டிக்கிட்டு தான்டா இருப்போம். வெட்டக்கூடாதுன்னு சொல்கிற ஒன்னையும் வெட்டுவோம், சரியா? பார்த்து பார்த்து பேசு தம்பி. என்ன ஆனால் ஊனா தீவிரவாதிங்கிறது, நக்சலைட்டுங்கிறது, ஆ எங்கள் நாட்டுக்காக நாங்கள் போராடாமல் நாங்கள் கேள்வி கேட்காம நாங்கள் கேள்வி கேட்டால் நக்சலைட்டா? அப்போ நாட்டையே கொள்ளடிக்கிற நீங்கள் என்ன லைட்டரா? ஆ டே எச்ச ராஜா, டேய் ராஜான்னா எங்களை மாதிரி இருக்கணும். எச்சக்கலப்பைய ராஜா மாதிரி ஒன்றை மாதிரி இருக்கக்கூடாது. நானும் ராஜா தான். எப்படி இருக்கிறேன்? நீ இருக்கிறிய பொறுக்கி பைய மாதிரி. வார்த்தையை அளந்து பேசுங்க தம்பி, தம்பி வார்த்தையை அளந்து பேசுங்க, புரியுதா? எச்ச ராஜா, நீங்கள் ஓவராக பேசிக்கிட்டு இருக்கீங்க, சரியா? ஒவ்வொரு இதுலேயும் வந்து அதாவது நீங்கள் வந்து பிஜேபி வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் வந்து உங்களோட வேலை என்னன்னா இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் இது மூணு பேரையும் ஒன்றா மோத விட்டு அழிக்க பார்க்கணும், சரியா? சரி, இந்து இந்து இந்துக்கள் வந்து நாங்கள் ஆதரிக்கிறோம், இந்துக்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறீங்களே, அப்போ வந்து இந்து இந்துல இருக்கிற எத்தனை சகோதரர் சகோதரிகள் எத்தனை பேர் மாட்டு இறைச்சி செய்கிறாங்க, திங்கிறாங்க. ஒரு மனுஷன் இதை திங்கணும் அதை திங்கணும்னு நீங்கள் சட்டம் போடக்கூடாது, சரியா? அது எங்களோட உரிமை. நாங்கள் எதை திங்கணும் திங்கக்கூடாதுன்னு எங்களோட உரிமைடா. நீ மாட்டு மூத்திரத்தை குடிக்கிற நாங்கள் கேட்டோமா? கேட்கலல்ல. அது மாதிரி நாங்கள் எது திங்கணும் எது திங்கக்கூடாது நீ பேசக்கூடாது. எங்களுக்கு தெரியும் எதை திங்கணும் எதை திங்கக்கூடாதுன்னு, சரியா? அடைக்கு என்ன ரொம்ப பேசாத. தமிழ்நாட்டில் நீ ஏதாவது ஒரு சந்தில் உன்னை பார்த்தேன்னு வச்சுக்கோ, ஊடு பூந்து உன்னை அடிப்பேன், புரியுதா? இதனால இந்த வீடியோனால என்ன வேணாலும் வரட்டும், எனக்கு உன்னை பார்க்க பார்க்க அப்படியே பத்துது, எரியுது. அந்த நான் ஆடியோவில் கேட்டேன், நீ அந்த பையன்கிட்ட பேசுகிறத வாடா போடான்னு பேசுகிற. உங்களுக்குலாம் முதல்ல மரியாதை என்னன்னு தெரியுமா? அப்படி தான் வடநாட்டில் ஒரு நேற்று மூணு பேர் நோம்பு திறக்க போகும்போது அடித்து கொண்டிருக்கீங்க ஒருத்தனை. ஏன்டா இப்படி அட்டூழியம் பண்ணுறீங்க? நாசமாக போயிடுவீங்கடா, நாசமாக போயிடுவீங்கடா. என் கையில் மாட்டிடாத எச்ச பயலை.